எங்கள் தினசரி அப்பம். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறாரென்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தேழாம் வசனம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய வேண்டுமானால் நீங்கள் அங்கும் இங்கும் ஓடி அலைய வேண்டியதில்லை. பர்திமேயு போல் அற்புதங்களை செய்கிற ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி இருக்கிறாரே, ஆண்டவரே என்று கூப்பிடுங்கள். இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உங்களுக்கு உத்தரவு அருளுவார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். உங்கள் கூப்பிடுதல் அவருடைய செவிகளில் ஏறிற்று.